வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த மழைக்கு இதமாக கோவக்காயை வச்சு ஒரு மாலை நேர டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க, எவ்வளோ கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்குன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ கோவக்காய் எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணி நல்லா இருத்துட்டு இது மாதிரி நாலு நாளாக வெட்டி வச்சுட்டேன். நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். ரொம்ப மெலிசாலாம் நறுக்கிடாதீங்க, கொஞ்சம் திக்காக தான் நறுக்கணும். இது கூட ஒரு அரை கப்பு போல் கடலை மாவு, அதே மாதிரி கால் கப்பு போல் அரிசி மாவு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு அந்த பைண்டிங் கொடுக்கறதுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மைதா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ட்ரை சில்லி பவுடர், வெறும் மிளகாய் தூள், வரமிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போதுமானதாக இருக்கும். சேர்த்து இதை நல்லா அப்படி மாவோடவே கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விடணும். நம்ம தண்ணியெல்லாம் உடனே சேர்த்துடக்கூடாது. இந்த கோவக்காயிலேருந்தே அந்த மாய்ஸ்சர் வந்து ரிலீஸ் ஆகும், அந்த ஈரப்பதம் ரிலீஸ் ஆகி பாருங்கள் இந்த அளவுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடைசியான ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டுமே தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பூன் தண்ணி கூட தெளிக்க வேண்டாம்னா நீங்கள் அந்த காயில் இருக்க ஈரப்பதத்தை வச்சு இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடலாம். அதை ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் காயிற வரைக்கும் ஊற விட்டுருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒரு 10 செகண்ட் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 செகண்ட் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விடுங்க. அப்போ தான் நமக்கு இந்த மசாலாலாம் உதிராமல் நல்லா அதில் பைண்ட் ஆகி நல்லா கிறிஸ்பியாக வந்து வெந்து வரும். ஸோ இந்த மாதிரி கோவக்காயில் இந்த மாதிரி செய்து நீங்கள் இதை வந்து மறுபடியும் ஒரு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி ஒரு கிரேவி பேஸ்ட்டுக்கு பண்ணிவிட்டு அது கூட இதை ஆட் பண்ணி நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக வந்து தாராளமாக சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கோவக்காயின்றதெல்லாம் வந்துட்டு யாராலையும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அந்த கிறிஸ்பினஸ் வெளியிலேயே வச்சு அந்த கிறிஸ்பினஸ் வந்து மெயின்டைன் ஆகணும், நமத்து போயிடக்கூடாதுன்னு சொன்னால் இதை எடுத்து நீங்கள் ஒரு பேப்பர் மேலே வச்சுட்டு, ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சுட்டு நல்லா ஆற விட்டுட்டு இந்த ஹோல்ஸ் இருக்கிற மூடி இருக்கும் இல்லைங்களா, நல்லா க்ளோஸ் பண்ணி மூடாமல் ஓட்டை ஓட்டை இருக்கிற மூடியை போட்டு மேலாக்க மூடி வச்சிங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்துட்டு நமத்து போகாமல் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற வரைக்கும் அது ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலுமே மொறுமொறுப்பு தன்மை வெளியில் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த காய் வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. இது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இது கூட நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை வேர்க்கடலை பொடிச்சு போடுறது, இது வேறு ஃப்ளேவர்ஸ் வேணும்னு சொன்னால் நீங்கள் உங்களோட விருப்ப டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ளேவர் ப்ளெயினாக இருந்தால் மட்டும்தான் சுவை கூடுதலாக இருக்குது. அதனால் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.